மாத்தூர் தொட்டிப்பாலம் பகுதி சுற்றுலா பயணிகளின் வருகை குறைவாக உள்ளது. இங்கே சில கடை முதலாளிகள் இருக்கிறார்கள், அவர்களை கேட்போம். முதலாளி வணக்கம், எப்படி இருக்கு வியாபாரம் எல்லாம்?
வணக்கம் சார். ஆ, வியாபாரம் எல்லாம் ஆள் வர்றது பொறுத்து இருக்கும்.
ஆள் வர போகிறது இன்னைக்கு வரவு குறைவாக இருக்கு இல்லையா?
காலைல கொஞ்சம் ஆள் வந்திருந்தாங்க, இப்போ கொஞ்சம் கம்மியா இருக்கு.
ஆ, இப்போ கொஞ்சம் கம்மியாக இருக்கு இல்லையா?
ஆமா
சரி சரி. இங்கே உங்கள் வியாபாரம் இந்த இந்த இடத்துல உள்ள சுற்றுப்புறம் வேறு விசேஷமான செய்திகள் ஏதாவது இருக்கா?
இருக்கு சார்.
ஆ,
மெயின் பிரச்சனை வந்து குப்பை போடுறது தான் சார். இப்போ வந்து எந்த வேஸ்ட்டுமே இப்போ கடையில வர்றது நாங்க டஸ்ட்பின் வச்சிருக்கிறோம்.
பூ போடியதா? ஆ ஆ.
இதை வந்து எடுத்துட்டு போய் கொட்டுறதுக்கு இடம் கிடையாது சார்.
ஓ, இங்கே உங்கள் பஞ்சாயத்துலேருந்து வர மாட்டாங்களா எடுக்க?
இங்க
குப்பை எடுக்க வர மா வரது கிடையாது.
பஞ்சாயத்துல இருந்து யாரும் வர்றது கிடையாது.
இது பேரூராட்சியா நகராட்சியா?
இங்க ஏதாவது இது வந்து ஊராட்சி
இது ஓ ஊராட்சி. ஊராட்சியானனால எடுக்க வர மாட்டாங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா?
எடுக்க வரமாட்டாங்கன்னா இங்க வந்து எடுக்கிறது கிடையாது.
ஆ.
நாங்க இப்ப வந்து வேஸ்ட் எல்லாம் கொண்டு போய் கொட்டுறதுக்குன்னு ஒரு இடம் குப்பை தொட்டியை கவுத்து போட்டிருக்காங்க.
ஓ, கவுத்து போட்டிருக்கா?
ஆமா
ஆ. ஓ, அதான் கவுத்து போட்டிருக்கு இல்லையா?
ஆமா, எடுக்க வர்றது கிடையாது.
ஆ, எடுக்க வரது இல்லையா? ஆ, அதான் அதை கவுத்து போட்டுட்டு அதில் ஒரு போஸ்டர் ஒட்டியிருக்கு.
எடுக்க வருவாங்க, வந்து எடுக்க மாட்டாங்க. ஆமா.
ஆ
அப்புறம் அந்த பக்கம் வந்து மூணு வேஸ்ட் குண்டு, அதாவது மக்கும் குப்பை மக்காத குப்பைன்னு போடுறதுக்கு மூணு இது இருக்கு சார்.
ஆ. மூணு குண்டு இருக்கா? காட்டுங்க பாப்போம்.
இங்க பாருங்க,
ஆ, அதில் நீங்கள் போடுறது இல்லையா?
அங்க போடவே விடுறது கிடையாது. அங்க யாருமே போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு.
போடக்கூடாதா?
ஆமா, அதை நீட்டா பெருக்கி அவங்க வச்சிருக்காங்க.
அப்போ அது ஓ அப்போ அதை கட்டுனதே வேஸ்ட்டா?
அது கட்டினது வேஸ்ட், அங்க போடக்கூடாது.
ஆ, இங்கேயும் போடக்கூடாது.
இங்கே
ஓ, இதா?
ஆமா
ஆ, சும்மா பேர் கட்டியிருக்கு.
ஆமா, மூணு குண்டு இருக்கு சார்.
மூணு குண்டு இருக்கு இல்லையா? ஆ,
மூணுமே அந்த தனித்தனியா அவங்க கட்டி வச்சிருக்காங்க.
மூணு மக்கும் குப்பை, மக்காத குப்பை.
ஆமா, அதுலயும் வந்து போட விடுறது கிடையாது.
ஆ ஆ
இப்ப கீழே கொண்டு போய் கொட்ட சொல்லியிருந்தாங்க.
ஆ
அங்க போய் கொட்டினாலும் இப்ப வந்து நீங்க கொட்டக்கூடாது, நீங்க கொட்டினீங்கன்னா நீங்க தான் எடுக்கணும் அப்படின்றாங்க.
ஆ. ஓ, அப்படியா?
இப்ப நாங்க இது வந்து பக்கத்துல வீடு இருந்தா சரி, ஒரு மூட்டை கட்டி நாங்க வீட்டுல கொண்டு போய் போடலாம்.
ஆ.
பக்கத்துல வீடு இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க, எங்க வீடு வந்து புத்தன்கடையில இருக்கு. இங்க இருந்து திருவட்டார்ல இருந்து புத்தன் மூணு கிலோமீட்டர் தாண்டி நாங்க குப்பையெல்லாம் எடுத்துட்டு போகணுமா.
ஓ ஓ, சரி சரி. ஓ, எடுத்துகிட்டு போனோம். அவன் குப்பை எடுக்க ஆள் வரதில்லை.
அங்க போனாலும் இடம் இருக்கிறவங்க கொட்டுவாங்க, இடம் இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க சார்?
ஆ ஆ ஆ ஆ. அப்போ குப்பை குப்பை எடுக்க ஆள் வரது கிடையாது.
அப்ப இது வந்து மகளிர் குழு கடை, இந்த மகளிர் குழு கடை.
ஆ, மகளிர் குழு கடை. ஆ ஆ.
அப்போ இந்த கலெக்டர் ஆஃபீஸ்ல இருந்து வந்து வாடகையும் கலெக்ட் பண்றாங்க.
ஏன்னா வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் கூட வந்திருக்கு. இன்னைக்கு அந்த அளவு வசதி பண்ணலை இல்லையா?
ஆ ஆ பண்ணல.
ம்.
அது கேட்டா வந்து
இந்த இந்த அளவுக்கு பிரபலமாக வெளிநாட்டில் இருந்து கூட ஆட்கள் இங்கே சுற்றுலா வந்திருக்கு. இந்த மேம்பாடு பண்ணலை இல்லையா?
ஆமா, இது குப்பை போடுறதுக்கு ஒரு இடம் கொடுத்தாங்கன்னா நல்லா இருக்கும்.
ஆ, நல்லா இருக்கும். சரி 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 சரி, பார்ப்போம்.
ம்
அதிகாரிகளை சொல்லுவோம், அவங்க என்ன செய்யாங்கன்னு பார்ப்போம். ஏதோ இதில் ஒரு குறை இருக்குது இல்லையா?
ம் கண்டிப்பா.
சரி, நிவர்த்தி ஆகும்னு நம்புவோம்.
ம் வேற ஒன்றும்.
சரி, வேற ஒன்றும் இல்லை இல்லையா? சரி, மகிழ்ச்சி.
ஓகே.